அவ்வப்போது பாலிவுட் படங்களில் நடித்து வரும் நடிப்பு ராட்சசன் தனுஷும் பாலிவுட் நடிகை மிருணாள் தாக்கூரும் காதலிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அவர்கள் தங்கள் காதல் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று மறைக்கவில்லையாம். தற்போதுதான் காதலிக்க துவங்கி இருப்பதால் அதை வெளியே சொல்லவில்லை என்றும் தனுஷ் மிருணாள் தாக்கூருக்கு நெருக்கமான ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மிருணாள் தாக்கூர் இன்ஸ்டாகிராமில் ஒரு வேலை செய்திருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் தனுஷின் சகோதரிகளான டாக்டர் கார்த்திகா மற்றும் விமல கீதா ஆகியோரை ஃபாலோ செய்ய துவங்கியிருக்கிறார் மிருணாள் தாக்கூர். மேலும் கார்த்திகாவும் விமல கீதாவும் இன்ஸ்டாவில் மிருணாளை பதிலுக்கு பின்தொடர்கிறார்கள். அப்படியென்றால் தன் குடும்பத்தாரை ஏற்கனவே மிருணாளை சந்திக்க வைத்திருக்கிறார் தனுஷ் என்றும் பேச்சு கிளம்பியிருக்கிறது. குடும்பத்தார் ஆசியுடன் காதலித்து வருகிறார் போன்று என்கிறார்கள் ரசிகர்கள். நானும் மிருணாள் தாக்கூரும் காதலிக்கிறோம் என்று தனுஷ் இதுவரை எதுவும் தெரிவிக்கவில்லை. மிருணாள் தாக்கூரும் காதலை உறுதி செய்யவில்லை. ஆனால் இருவருக்கும் இடையே நிறைய விஷயங்கள் ஒத்துப்போவதாகவும் அவர்கள் திருமண பந்தத்தில் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்றும் நண்பர்கள் விரும்புகிறார்கள். மேலும் தனுஷ் மிருணாள் தாக்கூருக்கு ஒரே ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் இருப்பதாக கூறப்படுகிறது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை பிரிந்த பிறகு ஓய்வு இல்லாமல் நடித்து வரும் தனுஷ் தன் வாழ்க்கையில் காதல் வந்திருப்பது பலரையும் வியக்க வைத்திருக்கிறது. மிருணாள் தாக்கூரும் தனுஷும் எப்படி? அவர்கள் எங்கே சந்தித்து எப்பொழுது காதலிக்க துவங்கினார்கள்? தனுஷும் மிருணாள் தாக்கூரும் ஜோடி சேர்வார்கள் என்று சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இந்த ஜோடி கூட நல்லா இருக்கிறது. வாழ்த்துக்கள் தனுஷ் என்று வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள். சீதாராமம் படம் மூலம்தான் மிருணாள் தாக்கூரின் கெரியர் பிக்கப் ஆனது. அவருக்கு தமிழ்நாட்டிலும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறார்கள். எங்க செல்லம் மிருணாள் தாக்கூரை யாராச்சும் கோலிவுட்டுக்கு அழைத்து வாங்களேன் என்றும் ரசிகர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் தமிழ்நாட்டு மருமகளாக தனுஷ் அழைத்து வர போகிறார் என்றும் கனவிலும் நினைக்கவில்லை என்கிறார்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள். அஜய் தேவ்கனுக்கு ஜோடியாக மிருணாள் தாக்கூர் நடித்த சன் ஆஃப் சர்தார் 2 பட சிறப்பு ஷோவில் தனுஷ் கலந்து கொண்டார். தனுஷின் VIP 2 படத்தில் வில்லியாக நடித்த கஜோலின் கணவர் தான் அஜய் தேவ்கன். அதனால் தன் தோழியான கஜோலுக்கு சன் ஆஃப் சர்தார் 2 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார் தனுஷ் என்று நினைத்தால் அது மிருணாள் தாக்கூருக்காக என்கிறார்கள். மேலும் மிருணாள் தாக்கூரின் பிறந்தநாள் பார்ட்டியிலும் தனுஷை பார்க்க முடிந்தது. அதற்கு முன்பு ஜூன் மாதம் கஜோலின் மா பட நிகழ்ச்சியிலும் தனுஷ் மிருணாள் தாக்கூர் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.